Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் வினுதா அருணாச்சலம் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் வந்து ஒரு மகளிர் மருத்துவம், அதில் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை நீங்கள் நிபுணத்துவம் பெற்றிருக்கீங்க. என்னுடைய கேள்வி முதல்ல எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்த மகளிர் மருத்துவத்தில் பல பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவில் பெரும்பாலும் பேசப்படுகிற ஒரு விஷயம், எல்லாரும் வந்து இது ஒரு குறை அப்படின்னு சொல்கிற விஷயம் எதுவாக இருக்கும்னா, மாதவிலக்கு பிரச்சனைகள். அதில் பல பிரான்ச் அவுட்ஸ் இருக்குது. எனக்கு பிசிஓடி இருந்துச்சு, அதனால் மாதவிலக்கு வரல, மாத்திரை சாப்பிட்டேன். பிசிஓடி இருந்துச்சு, மாத்திரை சாப்பிட்டேன், மாதவிலக்கு சுழற்சி சரியாயிடுச்சு எனக்கு முழுமையாக அப்படின்னு சொல்கிறவங்க மிக குறைவு. ஆனால் சமீபத்தில் நிறைய பேசப்படுகிற விஷயம், குறிப்பாக இள வயதுடையோர், ஒரு கல்லூரி பருவத்தை நெருங்கினவங்க அல்லது ஒரு +2 அந்த மாதிரி போகிறவங்களிருந்து கொஞ்சம் மேலே உள்ளவங்களை பார்த்தா எக்ஸசிவ் ப்ளீடிங், அளவுக்கு அதிகமான உதிரப்போக்கு, இது வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணும். ஒரு தடவைனா பரவாயில்ல, ஐயோ நான் வீக்காக இருக்கணும், எனக்கு என்ன பிரச்சனை தெரியலையே, டாக்டர்கிட்ட போகலாமா, அடுத்த மாதம் சரியாயிடுமா, அடுத்த மாதம் சரியாயிடுச்சுன்னா சரி, இப்படியுமா ஒரு பெரிய கலவரத்தை அது உண்டு பண்ணும். இந்த அது அளவுக்கு அதிகமான உதிரப்போக்கு, இரத்தப்போக்குங்கிறது எதை அடிப்படையாக கொண்டது?
நிறைய காரணங்கள் இருக்கும். அண்ட் ஏஜ் வைஸ் கூட நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி school going children, college going people பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்ன்னு சொல்ல முடியும். அது இந்த நீர் கட்டி, அந்த ஓவரியில் சின்ன சின்ன நீர் கட்டி உருவாயிடும். இது எதுக்காக இப்படி ஆயிடுச்சுன்னா, it's because of the lifestyle problem. So lack of exercise, unhealthy eating habits, இதெல்லாம் இருந்தான்னா இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் வரும். அண்ட் the best part என்னன்னா, இந்த இதுக்கு நம்ம ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சோன்னா there is no medication as such. It is just a lifestyle change.
okay,
Lifestyle change கொஞ்சம் இருந்தால் அது டெஃபினெட்லி
மெடிக்கேஷனே இல்லாமல் கம்ப்ளீட் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் மாத்திரமே போதுமா, அல்லது medication plus life style change அது பலன் கொடுக்குமா?
just lifestyle change is more than enough.
Okay.
Medication எடுக்கிறதுக்கு அவசியமே இல்லை.
ஓ,
So just in case ரொம்ப ஜாஸ்தியாக ப்ளீடிங் போயிட்டு இருந்தால் கொஞ்சம் ஹார்மோனல் சப்போர்ட் கொஞ்சம் கொடுக்கலாம். இப்போ என்னன்னா அந்த ஓவரி ஹார்மோன் கொடுக்காம இருக்கிறதுனால தான் ஆர் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம், எக்ஸசிவ் ப்ளீடிங், கம்மியாக போகிறது, நடு நடுவில் இர்ரெகுலராக இருக்க வேண்டியது, அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம இது லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணோன்னா 100% back to normal.
பட் இன் கேஸ் ரொம்ப ஜாஸ்தியாக ப்ளீடிங் போயிட்டு இருக்குதுன்னா அது நிறுத்த வேண்டியிருக்கும். Because ரொம்ப ப்ளீடிங் போயிடுச்சுன்னா அப்போது anaemia and other problems, deficiencies, anaemia இதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்கலாம். அதுக்காக கொஞ்சம் ஹார்மோனல் சப்போர்ட் கொடுத்தோன்னா, that is the hormone ovary கொடுக்க வேண்டிய ஹார்மோன் நம்ம ஆர்டிஃபிஷியலாக கொடுக்கலாம். கொடுத்தோன்னா அந்த ப்ளீடிங் நிறுத்தலாம் அண்ட் சைக்கிள்ஸ் கொஞ்சம் ரெகுலராக பண்ணலாம். இன் that mean time, நம்ம இந்த சைக்கிள்ஸ் ரெகுலராக பண்ணுற மீன் டைமில் the young girl exercise பண்ணி லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா தென் நம்ம hormonal support in 2 to 3 months withdraw பண்ணலாம் and they can get back to normal.
அப்போ இந்த ஓவரிஸோட அந்த உற்பத்தியினுடைய அளவு, சப்போர்ட்டோட அளவு குறையிறதுக்கு என்ன காரணம்? இதுவும் லைஃப் ஸ்டைல் காரணமாக, ஏஜ் காரணமாக, வேறு பிரச்சனைகள் காரணமாக?
நோ, அந்த ஓவரியோட இது சப்போர்ட் குறையிறதுக்கு காரணம் இது polycystic ovaries.
Okay,
That is இந்த மாதிரி சின்ன சின்ன நீர் பபிள்ஸ், வாட்டர் பபிள்ஸ் மாதிரி அதுக்குள்ளே வந்துச்சுன்னா தென் ஓவரியோட ஃபங்க்ஷன் டிஸ்ஃபங்க்ஷனல் ஆகிடும்.
கட்டிகள். ஓ, ஓகே.
ஸோ அது கொடுக்க வேண்டியது ஹார்மோன்ஸ் கூட கம்மியாயிடும், கொடுக்க வேண்டிய எக் அது கூட கொடுக்காது. ஸோ ப்ரெக்னென்சி வர்றதுக்கு கூட ப்ராப்ளம்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ஓவரியோட ஃபங்க்ஷனே becomes totally dysfunctional. அதனால you have all these problems.
நீர்க்கட்டிகளை குறைக்கிறதுக்கு இரண்டு விதங்களை பார்க்குறாங்க. ஒன்று லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நீங்கள் சொன்னீங்க, இன்னொன்று டெம்பரவரியாக மாத்திரை கொடுக்குறாங்க.
Yes, yes,
ஒரு அளவுக்கு மேலே போகும்பொழுது அதை பங்க்சர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு முறையை கையாளுறாங்க.
yeah,
அப்போ நீர்க்கட்டிகள் வந்துட்டாலே ஒருத்தருக்கு ஓவரிஸ் அதனுடைய செயல்திறன் குறைய ஆரம்பிச்சிருது இல்லையா?
ஆமாம்.
அப்போ பங்க்சர் பண்ணுற அளவுக்கு பெருசாக ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த நீர்க்கட்டிகளுடைய அளவு பெருசாக இருக்குது, அதனால் ஓவரினுடைய செயல்பாடு முழுமையாக நின்று போச்சு, அல்லது நிறைய குறைஞ்சு போயிடும்னு எடுத்துக்கலாமா?
நீர் கட்டி அது பெருசாகிறதுக்கு வாய்ப்பில்லை, அது சின்ன சின்னமாக தான் இருக்கும்.
Okay.
And the numbers, நிறைய நீர் கட்டி இருக்கலாம், கம்மியாக நீர் கட்டி இருக்கலாம். பட் நீர் கட்டி பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இப்போது சப்போஸ் நிறைய நீர் கட்டி சிவியர் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அந்த மாதிரி இருந்தால் அது கூட நம்ம லைஃப் ஸ்டைலில் மாற்றலாம். But if you are in an age group where pregnancy is a must, I mean வயசாகிட்டு இருக்குது, நீர் கட்டி அப்படியே இருக்குது, ப்ரெக்னென்சி வரல, வயசாக ஆக then number of eggs கூட குறைஞ்சிடும் உடம்புல, அண்ட் அதோட குவாலிட்டி கூட குறைஞ்சிடும். ஸோ நம்ம ஜஸ்ட் லைஃப் ஸ்டைலில் டிபெண்ட் ஆகிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. சைமல்டேனியஸ்லி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கூட இருக்கணும். பட் சைமல்டேனியஸ்லி இந்த இது நீங்கள் சொல்கிறது அந்த நீர் கட்டி உடைக்கிறது லாப்ரோஸ்கோப்பியோட இதில் ரெண்டு it will help each other. So in that case yes, but youngsters, unmarried, இவங்களுக்கெல்லாம் there is no other treatment except the lifestyle change. You don't need to do laparoscopy at all.
Excess bleeding இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 3 நாள் ப்ளீடிங் இருக்கும், திடீர்னு பார்த்தா 5 நாள்லேருந்து 6 நாள் வரைக்கும் ரத்தப்போக்கு வருது.
இந்த மாதம் வந்திருக்கு. இப்போ இந்த முதல் மாதம் வந்த உடனேயே ஆஹா இது அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்காக இருக்கேன்னு அவங்க உடனடியாக மருத்துவரை பார்க்கலாமா? இல்லை முதல் மாதம் ஒரு தடவை வந்திருக்குங்கிறதா பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் ஒரு 2 முறை 3 முறை பாருங்கள், அதுக்கப்புறமும் அது அதே மாதிரி தொடர்ந்துச்சுன்னா மருத்துவரை பார்க்கணும்னு வச்சுக்கலாமா? அப்படின்னா எத்தனை முறை வரைக்கும் அதை நம்ம அப்சர்வ் பண்ணலாம், இருக்கட்டும் பார்க்கலாம், எத்தனாவது முறை டாக்டர்கிட்ட நம்ம போகணும்?
One lady menstruation might be 3 days, இன்னொருத்தருக்கு 5 நாள். ஸோ எங்களோட இது ஒரு ஆவரேஜ் என்னன்னா up to 7 days we don't worry. Anything more than 7 days, we call it extended periods. And plus changing about 5 pads a day, we call it okay. But anything more than that, where you have to change about 10 pads, I mean 8, 10 pads a day means நிறைய தீட்டு போகிறது மாதிரி ஒரு கணக்கு மாதிரி வச்சுக்கலாம். ப்ளஸ் கிளாட்டாக போயிடுச்சுன்னா that is also very abnormal. Usually it should be a blood flow. Small clots now and then okay, but huge clots போயிட்டு இருந்தா that means you are bleeding excessively and doctor பார்க்கணும்னு அவசியம். It's not necessary like ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்துட்டு போகணும் அப்படி அவசியம் கிடையாது. சப்போஸ் உன்னோட regular periods is about 3 days or 4 days and suddenly இது ஒரு 8 நாள் 9 நாள் இப்படி போயிட்டு இருந்தால் உடனே டாக்டர் போய் பார்க்குறது தான் நல்லது. மறுபடி மறுபடி வெயிட் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. So you know you're normal. I mean, the patient knows her body best. So அவங்களுக்கே தோணும் this is a bit too excessive, there seems to be an issue. Then at that moment doctor போய் பார்க்குறது நல்லது. They I mean test பண்ணிவிட்டு அது ஏதாச்சும் இருந்தால் ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணிவிட்டு ஏர்லியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் நல்லது.
எக்ஸசிவ் ப்ளீடிங், அதிகமான உதிரப்போக்கு அப்படிங்கிறத கவனிக்காமல் விடுற பட்சத்தில் அது என்ன மாதிரியான பிரச்சனைகளில் கொண்டு போய் விடும் நம்மளை?
மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் is anaemia. அது ரத்தம் இன்னும் ரொம்ப கம்மியாயிடும். அண்ட் அதனால you will have நிறைய side effects like mental strength, like you feel sleepy all the time, forgetfulness. And ரத்தத்தில் தான் நமக்கு ஆக்சிஜன் எல்லா ஹோல் பாடிக்கு போகும். இப்போ நம்ம ரத்தமே இல்லாத பட்சத்தில் oxygen will be less for every part of the body. So அதனால every part of the body will be working ஒரு ஸ்ட்ரெயினோட வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஸோ அந்த
எளிதாக செய்ய வேண்டிய வேலையை கஷ்டப்பட்டு செய்யும் உடல்.
யா, ஸோ அதனால ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. You're always feeling tired and கொஞ்சம் ஒரு ஸ்டெப்ஸு கிப்ஸ் எல்லாம் ஏறணுன்னே you feel a little bit breathless. And not only that, there'll be some vitamin deficiencies, hair fall, lot of hair fall and digestive problems கூட இருக்கும் அனீமியானால. So each and every organ will be functioning a little bit slower than normal.
நம்ம இது வரைக்கும் அதிகமான உதிரப்போக்கை பற்றி பார்த்தோம். பல பேருக்கு குறைவான உதிரப்போக்கு இருக்கும். இல்லைங்க எனக்கு நார்மலாக வர்றதே வரலங்க, அல்லது வந்துருச்சு உடனே நின்றுச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இல்லைங்க போன வாரமும் வந்துச்சு, இந்த வாரமும் திருப்பி எனக்கு ஒரு நாள் வந்தது, மறுபடியும் வருது, எனக்கு என்னென்னு புரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விதமான உதிரப்போக்குக்கு என்ன காரணம்?
See, அது கூட ஹார்மோனல் இம்பேலன்ஸ். உதிரப்போக்கு it is totally depend on the ovary and the hormones.
And the hormones ஓவரிலேருந்து கூட வரும், and we have other hormones from the pituitary, hypothalamus, but most important is the ovary. Ovary gives two types of hormones, ஒரு ஈஸ்ட்ரஜன், ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான். இப்போ நமக்கு இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனே அது கொடுக்காம இருந்தால் உதிர்போக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்ஃபேக்ட் இல்லாமல் இருக்கலாம். ஒரு 3 மந்த்ஸ் 6 மந்த்ஸ் கூட சம்டைம்ஸ் உதிர்போக்கு இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் கம்மியாக கொடுத்துச்சுன்னா then the thing is excessive bleeding இந்த மாதிரி. ஸோ ரெண்டு ஹார்மோன் இருக்குது ஓவரி கொடுக்க வேண்டிய ஹார்மோன். ஸோ அது பேலன்ஸ்டாக கொடுத்துச்சுன்னா no problem. If there is an imbalance, இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ரொம்ப ஜாஸ்தியாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய ப்ராக்டிஸில் இப்போ நீங்கள் வந்து எந்த ஏஜ் குரூப்பில் இது நிறையா இருக்குது, எக்ஸஸ் ப்ளீடிங் ஆர் ப்ளீடிங் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது எந்த ஏஜ் குரூப்பில் நிறையா இருக்குது?
I think mostly the adolescent age and அதில் தான், and I feel within 35 years, in that age group, the reproductive and the adolescent age, இங்கே தான் நிறைய இந்த ப்ளீடிங் ப்ராப்ளம்ஸு கம்மியாக போகிறது, ஜாஸ்தியாக போகிறது, இதெல்லாம் we see the maximum in that age group.
Okay. குழந்தை பேர் மகப்பேறு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு, இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளத்துக்கு பல வேறு காரணங்களை சொன்னாலும் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் ரீசன் அது வந்து பிசிஓடிங்கிற நீர்க்கட்டிகளையும் சொல்கிறாங்க மருத்துவர்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பிசிஓடியை சரி பண்ணிட்டா ஹார்மோனல் பேலன்ஸ் இம்பேலன்ஸ் சரியாயிடும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியானால் உதிரப்போக்கு சரியாயிடும். உதிரப்போக்கு சரியாகுதுன்னா ஒருவருடைய மாதவிலக்கு சுழற்சி சரியாக இருக்குன்னா அவங்க கரெக்டாக இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமாம்.
அந்த கருமுட்டை வெளியில் வர்றதுலேருந்து. அப்போ ஏன் குழந்தை பேர் மகப்பேறு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை மட்டும் கையாளப்படாமல் நம்ம வேறு வேறு முறைகளுக்கு போகிறோம்? நான் உதிரப்போக்கம் இதையும் தொடர்பு படுத்த பார்க்குறேன், அதனால் கேட்குறேன்.
பல ட்ரீட்மெண்ட்டுன்னு சொன்னால் லைக் கொஞ்சம் ஓகே ஓகே
ஐவிஎஃப் போகிறோம், ஐயுஐ போகிறோம், இப்படி பல விஷயங்களுக்கு போகிறோம். அதில் வந்து மேலோட இன்ஃபர்டிலிட்டின்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம விட்டுறலாம், நான் அதுக்குள்ளே வரல. பட் ஃபீமேலை பொறுத்தளவில் அதில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பிசிஓடியும் மாதவிலக்கு சுழற்சியும் இல்லை.
ம்
That's one biggest reason.
okay. அது
அப்போ ஏன் அதை வந்து இதுக்குள்ளேயே சரி பண்ணிட முடியாமல் நம்ம ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம்னு கேட்குறேன்.
No, see, if it is PCOD, இதுக்குள்ளேயே சரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay
It is only like இன்ஃபர்டிலிட்டிக்கு இது ஒரு ரீசன் இல்லாமல் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. You can have tube blocked.
okay. So you mean to say அப்போ பிசிஓடி மாத்திரமே இருந்ததுன்னா அதை அதிலே சரி பண்ணிடலாம், மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு போக மாட்டோம்னு சொல்கிறேன்.
சரி பண்ணலாம், டெஃபினெட்லி.
Okay
and நான் பார்க்க, I mean, what I see is that you not only அந்த laparoscopy, the lifestyle change is very very important. Every day 1 hour of exercise அந்த மாதிரி if they get into that, and most of them கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க, அண்ட் அது கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அந்த டயட்டில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்கன்னா the success rates are phenomenal. So மற்ற பிரச்சனைகள் லைக் டியூபல் பிளாக் அப்படி இருக்கலாம். அப்படி இருந்தால் அப்போ டெஸ்ட் டியூப் பேபிக்கு தான் போக வேண்டியிருக்கும். So there so many other things. இது பிசிஓடின்னு சொல்ல முடியாது, it's a real spectrum. நிறைய ஓவரியில் எண்டோமெட்ரியோசிஸ் அந்த சிஸ்ட் இருக்கலாம், இன் so many things. யூட்ரஸ்லேயே ஒரு பெரிய கட்டி உட்காந்துட்டு இருக்கலாம், for which you need surgery. அதனால தான். So what is the specific எதுக்காக இந்த குழந்தை அவங்களுக்கு வரலன்னு பார்த்த பிறகு தான் அந்த வழியில் நம்ம போக முடியும். இப்போ பிசிஓடி மட்டும் இருக்குது, மற்றபடி ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா then this is the thing.
okay.
ரொம்ப ரொம்ப எளிதாக வந்து
The success rate will be quite good also.
Okay,
So இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணிவிட்டு இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் நம்ம இது வைப் அவுட் பண்ணட்டுமானா it's going to be a good success.
சரி டாக்டர். இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு அடலசன்ட் ஏஜ்லேருந்து 35 வயசு உள்ளவங்களுக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, மாதவிலக்கு பற்றின ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, மாதவிலக்கு குறைவாகவோ அல்லது நிறையாகவோ ரத்தம் உதிரப்போக்குள்ள ஒருத்தர் ஒரு பேஷண்ட் உங்கள்கிட்ட வர்றாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஹார்மோன் சப்போர்ட் பண்ணால் சரியாயிடும்னு சொல்லி ஹார்மோனல் சப்போர்ட்டுக்கான எக்ஸசைஸ் அல்லது மாத்திரை whatever maybe, அவங்களுக்கு வந்து பீரியட் வந்து நார்மல் ஆகிடுது, அந்த உதிரப்போக்கு குறைஞ்சி வழக்கம் போல் வந்துடுது.
Yes.
ஸோ இப்போ அப்படி ஒரு தடவை சரி பண்ணப்பட்ட ஒருத்தருக்கு மறுபடியும் அது வருவதற்கான சாத்திய கூறுகள் எத்தனை பர்சன்டேஜ்? ஒய்?
நோ, இப்போ இந்த மாதிரி பிசிஓடி சரியான பிறகு அவங்க சேம் லைஃப் ஸ்டைல் கண்டினியூ பண்ணாங்கன்னா, the exercise, the diet also இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. The most important is the every பெரிய எக்ஸசைஸ் கூட கிடையாது, just brisk walking every day for one hour, that's more than enough. அந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா மறுபடியும் இந்த பிசிஓடி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. So only if again they slack back, மறுபடி go back to the மறுபடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அதை தொடராமல் விட்டுரும் பொழுது அது மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்பு. ஓகே
அண்ட் மறுபடி வந்தால் கூட we can always get back. I mean, we can start off again from scratch.
okay
So நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வாட்டி இந்த பிசிஓடி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு you have to keep persisting. And இது ஒரு பெரிய இது கூட கிடையாது, just one walk every day for one hour. And if not walking, you can play some badminton, tennis, your choice, swimming. It can be anything. So something enjoyable with your friends. இது but it ஏதாச்சும் பண்ணுறதுல there should be something where you sweat, your heart rate should increase and you should be slightly breathless.
Doctor, அளவுக்கு அதிகமான உதிரப்போக்கு இருக்கிற ஒருத்தருக்கு என்ன நடக்கும்னு நான் கேட்டேன். நீங்கள் சொல்லுங்க அனிமிக் ஆயிடுவாங்க. அனிமிக்ங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. மனநல பிரச்சனை வரும், பல்கள் கொட்ட ஆரம்பிக்கும், பலம் இழப்பாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இது எதனால் அப்படின்னா எக்ஸசிவ்.
Yes.
Okay, excessive இல்லாமல் குறைச்சலான அர்த்தம். வழக்கம் போல் 4 நாளைக்கு 5 நாளைக்கு வர்றதுக்கு பதிலாக எனக்கு ட்ராப் ட்ராப்பாக ஒரு நாள் தான் வந்ததுன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதனால என்ன பிரச்சனை ஏற்படும்? ஏன்னா எக்ஸஸாக போச்சுன்னா அனிமிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
Yes.
ஆனால் எக்ஸஸாக போகவே இல்லை, ரத்தம் உள்ளே தான் தங்கியிருக்கு, இந்த கழிவு மாதிரி வெளியேற வேண்டிய விஷயமே போகலை அப்படின்னா அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்?
கம்மியாக போயிட்டு இருக்குதுன்னா sometimes 1 or 2 days தான் போகுது டாக்டர் மந்த்லின்னு சொல்லுவாங்க சில பேர். But that could be normal for them.
Okay
So test பண்ணி பார்த்தப்போ ஒன்றுமே இல்லைன்னா we don't have to do anything because blood loss ஒன்றும் கிடையாது, they're very healthy. But for them that is the norm. So அதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம், you can just leave them alone.
Okay.
It is only suppose இந்த மாதிரி மாதம் மாதம் வரல, 2-3 மந்த்ஸில் வந்துட்டு இருக்குது.
இது தொடர்ந்துச்சுன்னா
அந்த மாதிரி not only less bleeding but also not monthly, it's coming once in 3 months, once in 4 months, அந்த மாதிரி இருந்தப்போ most of the time it is a hormonal imbalance. It will be the polycystic ovaries only. So அது கண்டுபிடிச்ச பிறகு we can just take care of it.
இந்த இரத்த கட்டிகள் நிறையா போகிறதோ அல்லது ஒரு ஒரு மாதமும் இந்த இரத்த கட்டிகள் அதனுடைய எண்ணிக்கை அதிகமாகிறதோ எதனால் நடக்குது டாக்டர்?
இந்த ரத்த கட்டிகள் ஜாஸ்தியாக போயிட்டு இருந்தால் that means பாடியில் ஒரு இது இருக்குது, ஒரு ஹார்மோன் மாதிரி இருக்குது.
ஓகே
இது பிளட் லிக்விடாக வச்சுக்கிறதுக்காக.
ஓகே
that means அந்த பிளட் லிக்விட் வச்சுக்கிறதுக்காக அந்த மெட்டீரியலுக்கு எக்ஸசிவாக நமக்கு ப்ளீடிங் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி கட்டி ஃபார்ம் ஆகும். So that itself is a sign that you're bleeding more than what you should.
oh okay
That is, the body is not able to keep it as a liquid flow. அந்த கட்டி கட்டியாக போயிட்டு இருக்குது.
ஓகே
ஸோ அந்த மாதிரி போனோடனே you know that there is an issue. In fact, it could be a sudden gush where there's no control.
okay.
The dress எல்லாமே சாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதை சரி பண்ணிட முடியுமா உடனே அந்த மாதிரி வராமல் திருப்பி மருந்துகள் மூலமாக?
எஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டி இருக்குது எதுக்காக இப்படி ஆகிட்டு இருக்குதுன்னு. If it is இது இந்த மாதிரி like one thing could be the polycystic ovaries, hormonal imbalance. But வேறு விஷயம் கூட இருக்கலாம். கர்ப்பப்பையில் கட்டி இருக்கலாம், ஃபைப்ராய்டுன்னு சொல்லுவோம், பாலிப்ஸ்ன்னு இருக்கலாம், so many other things. அதனால கூட இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கலாம். அது another thing is the cancers, any kind of uterine cancer.
okay. so இதுக்கு பின்னால் ஒரு தொடர்ச்சி இருக்குது அந்த மாதிரி கட்டியாக வர்றதுங்கிறது
Yes, so you அதுக்காக the investigations, பேசிக்காக ஒரு இன்வெஸ்டிகேஷன் செட் இருக்குது. அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணிவிட்டு எதனால இது போயிட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு அது அந்த இட்டியாலஜி பார்த்துட்டு அதுக்கு நம்ம ஏதாச்சும் மெடிசின்ஸு இல்லை surgery, whatever is the ideal thing, we should proceed in that direction.
option. நமக்கு வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்படின்னு பெண்களுக்கு இருக்குது, ஆண்களுக்கு இருக்குது, ரெகுலராக அதை பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த நீர்க்கட்டிகள் எனக்கு இருக்கா இல்லையா, அல்லது நீர்க்கட்டிகளால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டு என்னுடைய ஹார்மோனுடைய செயல்பாடு குறைந்திருக்கிறதா, அதனால் எனக்கு வேறு பிரச்சனைகள் வருமா, அப்படிலாம் பார்க்குறதுக்காக ஏதாவது பர்டிகுலர் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று நம்ம ஒரு ஒரு முறையும் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணும்போது பண்ணணுமா, இல்லை நம்ம ஏற்கனவே அதில் பண்ணிகிட்ருக்க எல்லா விஷயங்கள்ல இருந்துமே இவங்க கரெக்டாக இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியுமா?
மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பில் அந்த ஸ்கேன்லேயே நமக்கு தெரிஞ்சு போயிடும் நீர் கட்டி இருக்குதா இல்லையான்னு. ஸோ ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணாவே போதும். Those are the basic investigations and mostly screen பண்ணிடுவாங்க. Almost all organs are screened. So அதில் ஏதாச்சும் கோளாறு இருந்தால் மாஸ்டர் ஹெல்த் செக்கப்லேயே பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு நியர்லி 100%.
25 வயசுலேயே இப்போ நம்ம வந்து கோமார்பிடிட்டிஸை பார்க்குறோம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்கள பார்க்குறோம், பிபி இருக்கிறவங்கள பார்க்குறோம், நிறைய விஷயங்களை பார்க்குறோம். ஸோ இந்த உதிரப்போக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் கோமார்பிடிட்டிஸுக்கும் தொடர்பு இருக்கா?
I think டயபிட்டீஸ்க்காக உதிர்போக்கு அந்த மாதிரி ஒன்றும் I don't see any medical complications giving a excessive bleeding.
இல்லை இப்போ வரைக்கும்.
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு இன்னும் தோணலை. Mostly it is a problem either in the hormones in the body or the யூட்ரஸில் ஏதாச்சும் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கட்டி கிட்டி ஏதாச்சும் இருக்கலாம், ஓவரியில் ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இந்த ப்ராப்ளம்ஸ் தான் இருக்க தவிர, but just because you have a diabetes ஒரு hypertension, excessive bleeding போகிறதுக்கு, I mean, there's no connection.
நிறைய பெண்கள் வந்து குழம்பி போகிற விஷயம் வந்து சமீபத்தில் மாதவிலக்கு நின்று போகிற நேரத்தில் ஏற்படுகிற உதிரப்போக்கு, நிரந்தரமாக நின்று போகிற நேரம், மெனப்பாஸ். 55 வயசில் தான் எங்கள் வீட்டிலலாம் அந்த காலத்தில் வந்துச்சு, இப்போ 45 தான் அது எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அதுக்கான அந்த காலத்தில் இந்த சிம்டம்ஸுங்கிறது வேறு, இப்போ இருக்கிற சிம்டம்ஸ் வேறு. இப்போ இவங்களுக்கு புரியல. பல பெண்களை பார்த்தீங்கன்னா I think எனக்கு இந்த மாதத்தோட நின்றுதுன்னு நினைக்கிறேன், அப்புறம் அடுத்த மாதமும் அதே சொல்லுவாங்க, இன்னும் 4 மாதத்துக்கு அதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ போன மாதமே நினச்சேன் நின்றுணும், இப்போ வந்துட்டுருக்கு, கொஞ்சமாக ப்ளீடிங் வருது, திடீர்னு பார்த்தா அது நிறையா வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாதவிலக்கு ஒருத்தருக்கு நிரந்தரமாக நின்று போகிறது அப்படின்னா அவருடைய உதிரப்போக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அதை ஐடென்டிஃபை பண்ண முடியுமா, கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
யூஸ்வலி என்ன ஆகும்னா, இந்த உதிர்போக்கு கம்மி ஆகிட்டே வரும் வயசாக ஆக. ஸோ அதில் நமக்கு கொஞ்சம் ஒரு சிம்டமாக இருக்கும், லைக் இந்த மாதிரி நமக்கு நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. But that is not a definitive thing. Okay, so but whatever happens, one thing is for sure, ஜாஸ்தியாக போகக்கூடாது. நமக்கு வயசாக ஆக உதிர்போக்கு ஜாஸ்தியாக போகக்கூடாது.
அப்படி நம்ம யோசிச்சுக்கணும். ஓகே,
ஜாஸ்தியாக போனதுன்னா தென் நம்ம எஸ் நம்ம நினைக்கக்கூடாது இது ஸ்டாப் ஆகிற டைம் வந்துட்டு இருக்குது, அதுக்காக ஜாஸ்தியாக போயிட்டு இருக்குது.
அது வேற ஒரு பிரச்சனை. ஓகே,
There is definitely an issue.
Okay,
Okay, so that's a myth, thinking that ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா இனிமேல் நின்று போயிடும். அது that is a myth.
oh
You need to get it checked.
okay,
இது இப்போ நமக்கு ஐ மீன் மெனப்போஸ் வரப்போகுதுன்னு அந்த மாதிரி ஏதாச்சும் இது இருந்தால், usually monthly it will become less, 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 and then it will stop. And sometimes it could be irregular. 2 months வராது, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வரும். பட் அந்த 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் கூட வந்த உதிர்போக்கு ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது.
okay.
2 மாதம் கழிச்சு வந்தது கூட ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. So at any time it should not be more.
At any cost அவங்க பார்க்க வேண்டியது நிறையா போயிடக்கூடாது.
Yes,
so நிறையா போகிறதுங்கிறது ஒரு ஆபத்துக்கான அறிகுறி, உடனே டாக்டர்கிட்ட போயிடணும்.
yes, definitely.
குறைச்சலாக வரதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்கிறீங்க.
Yes, because in the age group தான் cancers and all these things, cervical cancer, endometrial cancer, இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இந்த ஏஜ் குரூப்பில் தான் இருக்கும்.
சரி, உதிரப்போக்குங்கிற ஒரு வார்த்தை வந்து எல்லா பெண்களுக்கும் நீங்கள் இதில் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பர்சன்டேஜ் எல்லோரும் ஆமாம் எனக்கு இருக்குது இந்த பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
So we have to keep watch.
ஆனால் பல விஷயங்கள் நீங்கள் சொல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் உதிரம் கட்டியாக வர்றதுனால என்ன பிரச்சனை, ஹார்மோனை எங்கேருந்து இந்த பிரச்சனையை கொண்டு வருது, அதே சமயத்தில் மாதவிலக்கு நின்று போகும்போது உள்ள ஒரு பிரச்சனையை சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிற ஒரு விஷயத்தை அப்படி எடுத்துக்காதீங்கன்னு ரொம்ப அழகாக புரிய வச்சிங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி doctor.
Thank you so much.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 04440401066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.